வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி விலகினார். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வருகை. தமிழ் தரப்பு மிகப்பெரிய போராட்டம். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சுக்கு கோரிக்கை. ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தளபதியை தூக்கிய இஸ்ரேல். அனுர அரசின் புதிய அரசியலமைப்பு நாடாளுமன்றில் வரப்போகும் அறிவிப்பு. மக்களே அவதானம். மத்திய வங்கியின் அவசர அறிவிப்பு. மயிலத்தமடு மேய்ச்சல் தரை பிரச்சினை நீதிமன்றம் அதிரடி. நாட்டில் மருந்து தட்டுப்பாடு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஆளும் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன சூரியபெரும பதவி விலகியுள்ளார். இலங்கையின் நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்பட்ட கலாந்தை ஹர்ஷன சூரியபெரும தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகியுள்ளார். ஜூன் 20ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும் வகையில் அவர் ராஜினாமா செய்துள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகிய ஹர்ஷன சூரியபெரும நிதி மற்றும் திட்டமிடல் ஒழுங்கமைப்பு துறையின் துணை அமைச்சராக கடமையாற்றியுள்ளார். இந்த பதவி விலகல் நாடாளுமன்ற உறுப்பினர் குஷானி ரோகணதீரவினால் ஏற்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது அவரது இடத்துக்கு வெற்றிடம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஹர்ஷன சூரியபெரும இலங்கை நிதியத்தின் புதிய செயலாளராக நியமிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிதிச் செயலாளர் மகிந்த ஸ்ரீவர்தன இந்த மாத இறுதியில் பதவியிலிருந்து ஓய்வு பெறுகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ளார். எதிர்வரும் ஜூன் 23ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை அவர் இலங்கைக்கு அதிகாரப்பூர்வ விஜயமாக மேற்கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வெளிவிவகார அமைச்சு இன்று இந்த விடயத்தை அறிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது அவர் அரசு அதிகாரிகள், சிவில் அமைப்புகள் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பான பிரதிநிதிகள் உட்பட பல தரப்பினருடன் சந்தித்து பேச்சுவார்த்தைகள் நடத்த உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. மனித உரிமைகள் நிலைமைகள், நிலையான வளர்ச்சி, மறுசீரமைப்புகள் மற்றும் சமூக நல்லிணக்க முயற்சிகள் குறித்து கலந்துரையாடல் நோக்கில் அவர் இந்த விஜயத்தை மேற்கொள்வதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த காலப்பகுதியில் தமிழர் பிரதேசத்தில் இடம்பெற்ற கொடூரங்களுக்கு நீதி கோரி போராட்டங்களை முன்னெடுக்க தமிழர் தரப்பு தயாராகி வருகிறது. குறிப்பாக செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் மிகப்பெரிய அவதானத்தை ஏற்படுத்தும் வகையில் போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றது. யாழ் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்ட எச்சங்கள் குறித்து முழுமையான விசாரணைக்குழு ஆதரவளிக்குமாறு பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமாரன் பிரித்தானிய அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்று வைத்து அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். 3 குழந்தைகளின் உடல்கள் உட்பட செம்மணியில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி இலங்கையில் தமிழர்கள் மீது அரசு ஆதரவுடன் நடத்தப்பட்ட அட்டூழியங்களை ஒரு பேரழிவுக்கு தரும் நினைவூட்டல். இந்த கொடூரமான அட்டூழியங்களுக்கு சர்வதேச பங்காளிகளுடன் சேர்ந்து முழுமையான விசாரணைக்கு பிரிட்டன் அரசாங்கத்தை ஆதரிக்குமாறு வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமிக்கு கடிதம் எழுதியுள்ளார். செம்மணி சிந்துபாத்தி புதைக்குழி அகழ்வில் மொத்தமாக 19 முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி இம்மாதம் 26ஆம் தேதி ஆரம்பிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
லெபனானில் உள்ள ஜப்ரா பகுதியில் இஸ்ரேலிய விமானப்படை நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் டிட்வானி துறை மூத்த தளபதி கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிகாலை தெற்கு லெபனானில் உள்ள சப்ரா பகுதியில் இடம்பெற்ற இந்த தாக்குதலில் முகமது ஹட்டார் அல் குசாயின் என்ற தளபதி இவ்வாறு பலியாகியுள்ளார். இந்த தாக்குதலை இஸ்ரேலிய விமானப்படை உறுதிப்படுத்தியது. இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லா அமைப்பின் தாக்குதலின் போது அல் குசைன், நகாரா, ஹைபா மற்றும் பிற நகரங்களை நோக்கி தாக்குதல்கள் நடத்தியுள்ளதாக இஸ்ரேலிய விமானப்படை தனது எக்ஸ் தள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளது. புதிய அரசியலமைப்பின் ஊடாக தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைக்கு தீர்வு வழங்கப்படும் என பிரதமர் Harini Amarasuriya தெரிவித்தார். அரசியல் தீர்வு விடயம் தொடர்பில் எடுத்துரைக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சிக்கு தமிழ் மக்களும் ஆணை வழங்கியுள்ளனர். எமது ஜனாதிபதி மீதும் எம் அரசு மீதும் தமிழ் மக்கள் வைத்த நம்பிக்கையை நாம் வீணடிக்க மாட்டோம். வடக்கு கிழக்கு நாம் விஜயம் செய்யும் ஒவ்வொரு தடவையும் அரசியல் தீர்வு தொடர்பில் தமிழ் மக்களும் அவர்களின் பிரதிநிதிகளுடனும் எம்மிடம் பேசுவார்கள். எனவே அவர்களின் எதிர்பார்ப்பை நாம் நிறைவேற்றிய தீர்வோம் என தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு சொத்துக்களை கொள்ளளவு செய்வதற்கு மேற்கொள்ளப்படும் முதலீட்டு விளம்பரங்கள் தொடர்பாக இலங்கை மத்திய வங்கி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இலங்கையில் வாழும் மக்கள் வெளிநாட்டு அசையா சொத்தில் முதலீடுகளை ஊக்குவிக்கின்ற விளம்பரங்கள் அண்மை காலமாக அச்சு மற்றும் சமூக ஊடகங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கி அவதானத்தில் கொண்டுள்ளது. இத்தகைய முதலீடுக்கான வெளிநாட்டு நிதியுதவி பெறுவதற்கான வழிகாட்டலையும் விளம்பரங்கள் வழங்குகின்றன. 2017ஆம் ஆண்டின் 17ஆம் இலக்க வெளிநாட்டு செலவாணி சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட ஒழுங்கு விதிமுறைகளினதும் கட்டளையினதும் பிரகாரம் வெளிநாட்டு சொத்துக்களை கொள்ளளவு செய்யும் போது சில விடயங்களில் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டும். அத்துடன் அதிகாரம் அளிக்கப்படாத வெளிநாட்டு செலவாணி கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபடுகின்றவர்களுக்கு எதிராக வெளிநாட்டு செலவாணி சட்டத்தின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் வெளிநாட்டு செலவாணி கொடுக்கல் வாங்கல்கள் ஈடுபடுகின்றவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்கள் குறித்து மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கீழே குறிப்பிடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மயிலத்தமடு மதவானை மேய்ச்சல் தரை பிரச்சினைக்கு தீர்வு கோரி வீதியை மறைத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக ஏறாவூர் காவல்துறையினால் தொடரப்பட்ட வழக்கு குடிவரவுக்கு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அத்துடன் சந்தேக நபர்கள் 30 பேரையும் வழக்கிலிருந்து விடுவித்து ஏறாவூர் சுற்றுலா நீதவான் நீதிமன்ற நீதிபதி மதுஜலா கேதீஸ்வரன் தீர்ப்பளித்தார். குறித்த வழக்கு மீதான விசாரணை ஏறாவூர் சுற்றுலா நீதவான் நீதிமன்ற நீதிபதி மதுஜலா கேதீஸ்வரன் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. மட்டக்களப்பு செங்கலடி மத்திய கல்லூரிக்கு அன்று பதவியில் இருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க நிகழ்வொன்றில் கலந்து கொள்ள 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 8ஆம் தேதி வந்த வேளை கொம்மாந்துறை பகுதியில் மயிலத்தமடு மாதவனை ஏற்பட்டுள்ள மேய்ச்சல் தரை பிரச்சினைக்கு தீர்வு கோரி வீதியை மறைத்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், பண்ணையாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், காணாமலாக்கப்பட்டோர் என சுமார் 500 பேர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவம் தொடர்பாக வீதி போக்குவரத்து இடையூறு விளைவித்தமை, முறைகேடான ஆட்களை தடுத்து வைத்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டின் பேரில் 30 பேருக்கு எதிராக ஏறாவூர் காவல்துறையினரால் ஏறாவூர் சுற்றுலா நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை தொடர்ந்து கொண்டு செல்வதற்கான மேலதிக ஆதாரங்கள் வழக்கு தொடரும் தரப்பிடம் இல்லாத காரணமாக இலங்கை தண்டனை சட்டக்கோவை 186 பிரகாரம் நீதவானுக்கு அதிக அதிகாரத்தை பயன்படுத்தி வழக்கினை முடிவுறுத்தியதுடன் குற்றம் சாட்டப்பட்ட 30 பேரையும் வழக்கிலிருந்து விடுவிக்க நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சந்தேக நபர்கள் சார்பில் சட்டத்தரணி ஜெயசிங்கம், மயூர் ஜனனன் ஆகியோர் ஆஜராகியிருந்தனர். இலங்கை மக்கள் மிதமிஞ்சிய மருந்து மாத்திரைகளை பயன்படுத்துவதற்காக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. பிரதி சுகாதார அமைச்சர் டாக்டர் ஜன்னக விஜயமுனி இந்த விடயத்தை தெரிவித்தார். இலங்கையர்கள் உலக தரத்தை விட மிக அதிக அளவில் மருந்துகளை பயன்படுத்துகின்றனர் எனவும் அவர் குற்றம் சுமத்தினார். தற்போது நாட்டில் 863 பொதுப்பெயர் மருந்துகள் கொள்ளளவு செய்யப்படுவதாக தெரிவித்துள்ளார். அவற்றில் 3ல் 2 பாகம் இறக்குமதி செய்யப்பட்டவையாகவும் மற்றவை உள்ளூர் தயாரிப்புகளாகவும் காணப்படுவதாக தெரிவித்தார். இத்தகைய மருந்து வகைகள் அவசியம் இல்லாமல் அதிக அளவில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தவறான மருந்திருப்பு மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகள் இல்லாத காரணத்தினால் மருந்துகள் பாவனை மிக அதிகமாக உள்ளது என தெரிவித்தார். எமது நாட்டில் 863 மருந்து வகைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இங்கிலாந்து போன்ற முன்னேறிய நாடுகளில் கூட அதை கூட குறைவாகவே மருந்துகள் பயன்படுத்துகின்றன என அவர் சுட்டிக்காட்டினார். மதிப்பளித்து தொடர்பான செயல்முறை உருவாக்கப்பட வேண்டும் எனவும் நவீன நெறிமுறைகள் கொண்டு 450 500 மருத்துவ பிரிவுகளுக்கு இந்த எண்ணிக்கை குறைக்க முடியும் எனவும் தெரிவித்தார். மருந்துகளின் எண்ணிக்கை குறைப்பு வருடாந்த மருந்து செலவுகளின் பெரும் சிக்கனத்தை ஏற்படுத்தும் எனவும் அரசு ஆண்டுகளுக்கு 185 பில்லியன் ரூபாவினை மருந்துகளுக்காக ஒதுக்கி வருவதாக தெரிவித்துள்ளார். உரிய முறையில் தகவல்களை பெற்றுக்கொண்டு கொள்ளளவு செய்ய தவறியதன் காரணமாக நாட்டில் மருந்து பொருட்களுக்கு சுலபத்துக்கு பற்றாக்குறை நிலவுவதாக தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் நாட்டில் மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படுவதனை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.